அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா பதினஞ்சு சென்ட் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க சேனலை. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்குங்க. சப்போஸ் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இல்லை அப்படின்னா அடுத்த ப்ராப்பர்ட்டி டெய்லி போடுற ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா பதினாலு சென்ட் அருமையான பூமிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. தார் ரோடு பேஸ் பூமிங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூறு அடி தார் ரோடு பேஸ் பூமிங்க. இந்த பூமி கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்லேருந்துங்க நான்கு வழிச்சாலையிலேருந்து பார்த்தோம்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கள்ளிமந்தயத்துக்கு ரொம்பவுமே பக்கத்தில் வருதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. பைபாஸ் ரோட்டுக்கும் பக்கமாக வருதுங்க. நாலு ஏக்கரா பதினாலு சென்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைமண்ட் வேலி, கம்பி வேலிங்க. டைமண்ட் கம்பி வேலிங்க ஜம்முன்னு போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க பூமி ஃபுல்லாகவே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் வந்து இலவச மின்சாரம், விவசாய மின்சாரம் ஒன்று இருக்குதுங்க. கிணறு இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் தங்குற மாதிரி ஒரு கான்கிரீட் வீடு இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் ஒரு கான்கிரீட் வீடு இருக்குதுங்க. இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குதுங்க இந்த பூமியில். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் எல்லாமே பக்காவாக போட்டு வச்சுருக்கிறாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வேறு உங்களுக்கு பயிர் சாகுபடி மற்றபடி விவசாயம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வெளியூரில் இருக்கிறதுனால அவர்னால வந்து பார்க்க முடியலைங்க. அதனால தான் சேல் பண்ணுறாருங்க. சேல் பண்ணுறதுக்கான காரணம் இதுதான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நானூறு அடிங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ் நானூறு அடிங்க. ஊருக்கு பக்கத்துலேயேங்க. குடியிருப்பு அம குடியிருப்புகளுக்கு பக்கத்துலேயே ஊருக்கு பக்கத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையாக கிழக்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குடியிருப்பு விவசாயம் நிறைந்த ஏரியாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஆப்போசிட் பூமிங்க. ஆப்போசிட்டில் பார்த்தாவே தெரியும் எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே தண்ணி சௌகரியம் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய ஏரியாங்க. எல்லாமே பச்சை பசேல்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாங்க. உங்களுக்கு தக்காளி அந்த மாதிரி எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க ஆப்போசிட்லேயே எல்லாமே.
தென்னை மரம், முருங்கை சாகுபடிங்க, நிலக்கடலை சாகுபடி, கண்வழி கிழங்குங்க, இந்த மாதிரி எல்லாமே நடக்கக்கூடிய அருமையான ஏரியாங்க. இந்த பூமி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா விவசாயத்துக்கு நூறு பர்சன்ட் பயன்படுத்தலாங்க. இபி கனெக்ஷன் இருக்குதுங்க. மற்றபடி சொட்டு நீர் பாசனம் எல்லா அமைப்புமே இருக்குதுங்க இந்த பூமியில். நம்ம அதையவே நம்ம பராமரிப்பு பண்ணி அதுலேயே நம்ம பண்ணிக்கலாங்க. நல்லா தண்ணி சௌகரியம் ஆகுங்க. போர் போட்டால் மேலாலேயே தண்ணி ஆகக்கூடிய ஏரியாங்க. நூறு பர்சன்ட் உங்களுக்கு விவசாயத்துக்கு சூட்டபிள் ஆகக்கூடிய பூமிங்க. இந்த பூமியை வாங்கி நம்ம பயிர் சாகுபடி மட்டும்தான் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மற்ற எந்த ஒரு வேலையுமே இதில் இருக்காதுங்க. எல்லாமே இருக்குங்க. வீடு இருக்குங்க, கிணறு சர்வீஸ் இருக்குது, சொட்டு நீர் இருக்குங்க, கம்பி வேலி இருக்குது, எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. வந்ததையும் நம்ம விவசாயம் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான பூமிங்க. அதே மாதிரி கமர்ஷியலுக்குமே இது சூட்டபிள் ஆகுங்க. கம்பெனி பர்பஸுங்க, பால் பண்ணை அமைக்கிறதுக்குங்க, தீவன மில்லு போடுறதுக்கு, இந்த மாதிரி சுற்றுச்சூழலை பாதிக்காத எந்த ஒரு கமர்ஷியல் பர்பஸுங்க தொழிற்சாலை அமைக்கிறதுக்குமே இது சூட்டபிள் ஆகுங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக கம்பெனிகள் எல்லாமே இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது உணவுப் பொருள் தயாரிக்கிற கம்பெனி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஏரியாவில் சுற்றுச்சூழலுக்கு பாதிக்காத தொழில் எல்லாமே பண்ணலாங்க. எந்த ஒரு அப்செக்ஷனுமே வராதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு ஏக்கரா பதினஞ்சு பதினாலு சென்ட்டுங்க பூமி. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்ச ரூபாய்ங்க. மொத்த விலையாக ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா லேண்ட் ஓனர் சொல்கிறாருங்க. இது ஒரு ரீசனபிளான ரேட்டு தானுங்க. இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸு தான். நம்ம நேரில் வந்து பார்த்துட்டு பூமி பிடிச்சிது அப்படின்னா லேண்ட் ஓனர்கிட்ட உட்காந்து பேசும்போது கொஞ்சமாக அனுசரித்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க லேண்ட் ஓனரு. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியோட மொத்த விவரமே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னாலுமே இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி நன்றி வணக்கம் நண்பர்களே.